உண்மையதான் சொன்னீங்க.
பெரியார் அவர் டாபிக் எடுத்தாரு பார்த்தீங்களா,
அந்த இதுலதான் இருக்காங்க, அந்த கிளாஸ்ல தான்
ஐயா உண்மைதாங்க ஐயா.
பயங்கரமான வளர்ச்சி.
இருக்காங்க. அப்ப அவரு எப்படி வராங்க?
அண்ணன் பேசுனது ஐயா, அவர் பேசுறது அண்ணன் பேசுனது
இந்த மண்ணுலனா தீரன் சின்னமலை இல்லையா, காளிங்கராயன் இல்லையா?
அது சொல்றாரு பார்த்தீங்களா, அது எதுவும் நான் சொல்ல கிடையாது. அவர் என்ன சொல்றாரோ அதான் சொல்றது.
அந்த உண்மை.
பெரியார் வந்துங்க கடுமையான உழைப்பாளி. ஆனா அவர் ஒரு கூட்டத்துக்கு காசு நிற்காது. அவர் அவர் பேசுனது வந்து seeman பேசுனது வந்து நல்லா மக்கள்கிட்ட இதாயிடுச்சு.
அவ்வளவுதான்.
அப்படி இல்ல, நீங்க பாருங்க.
போடுங்கன்னு. ஏன்னா ஒரு மாற்றம் வேணும். உன்னை போன்ற பிள்ளைகள் தான் சிந்திச்சு போடணும், சரியா? seeman பேச்சை கேளுங்க. பெரியவர்கள் தான் நீ பேசுவார் பக்கத்துல தான். சாயந்தரம் வாங்க ஒரு எட்டு மணிக்கு அவரையும் கூட்டிட்டு வாங்க தம்பி. நீங்க எப்போ உங்களோட கோரிக்கைகள் சிக்கல்கள் இருந்தாலும் நீங்க அழைக்கலாம்.
கடந்த மாசம் மூணு பெண்களை
கேட்பாங்க.
மைக் சின்னையா ரெண்டாவது பட்டன் போடுங்க.
தம்பி உங்களுக்கு இங்க தானே ஓட்டு?
மைச்சின்னையா ரெண்டாவது பட்டனையா?
ஈரோடு கிழக்கு தானே? ஆமாங்களா? சரி அண்ணா, வாய்ப்பு கொடுங்க. ஏதாவது கோரிக்கை இருந்தா எனக்கு ஸ்கேன் பண்ணி அனுப்புங்க.
ஏன் மைக் சின்னையா ரெண்டாவது பட்டனையா seeman உக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
சிக்கல்கள் கோரிக்கை இருந்தான்னா ஸ்கேன் பண்ணீங்கன்னா இதுக்கு வந்துடும். நான் அதை பார்த்துட்டு நான் தேவைன்னா சட்டமன்றத்துல குரல் கொடுப்பேன், சரிங்களா? தம்பி வணக்கம், நலமா இருக்கீங்களா?
மைக் சின்னம்,
வாய்ப்பு கொடுங்கன்னு நண்பர்கள் எல்லாத்துக்கும் சொல்லுங்க, சரிங்களா? தேவை கோரிக்கைகள் இருந்தா ஸ்கேன் பண்ணி வாங்க.
மைக் சின்னத்துல போடுங்க.
வாய்ப்பு கொடுங்க. நான் தான் நிக்கிறேன், தனிச்சு நிக்கிறோம். பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க பாருங்க, ஒன்றும் தொந்தரவு பண்ணல.
நீ நீங்க உட்காருமா, நீ அங்க இருங்க.
அப்போ தனிச்சு நிக்கிற ஒரு மாற்றம் வேணும். எத்தனை நாளைக்கு நம்ம போராடிட்டே இருக்கிறது? ஒரு தடவை கொடுத்தாதான் நான் செஞ்சு காட்ட முடியுமான்னு சொல்ல முடியும்.
ரெண்டாயிரத்துல இருக்கு பட்டன் மைக் சின்னம்.
ஆமா, நான் நம்பிக்கையோடு நிக்கிறேன். உங்களை போன்ற மக்கள் போட்டாவே மாற்றம் வரும்னு நம்பிக்கையோடு நிக்கிறேன். போடுங்க, சரிங்களா?
நீங்க எல்லாம் போட்டா ஜெயிச்சிருவாங்க.
சரி, போயிட்டு வரேங்க.
அந்த மிஷின்ல ரெண்டாவது ஒன்னு ரெண்டுல இருக்கு மைக்.
இங்க இங்க
நோட்டீஸ் கொடுங்க. இந்த வட்டம் ஒரு வாய்ப்பு கொடுங்க, மகளிர் நிக்கிறாங்க.
பொண்ணுக்கு ஓட்டி ஒரு வாய்ப்பு கொடுங்க.
அவ்வளவுதான்.
போடுங்கண்ணே. மைக் சின்னம், நம்ம சின்னம் மைக் சின்னம்.
பொறியாளர்கள் சொல்றாங்க
ஓட்டை மாத்துங்க, நாட்டை மாத்துங்க.
ரெண்டாவது பட்டன் மாத்தி போடணும்.
நான் எப்பனாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஒரு வேட்பாளரா இல்லாம அன்புக்குரிய பிள்ளையா நான் இருக்கேன், சரிங்களா? கண்டிப்பா.
வாய்ப்பு கொடுங்க. ரெண்டாவது பண்ணு.
மைக் சின்னக்கா seeman உக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
அண்ணா எட்டு மணிக்கு தான் பேசுவாரு. எட்டு மணிக்கு வாங்க. எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு.
ஐயா மைக் சின்னையா seeman உக்கு வாய்ப்பு.
என் மண்டையில உச்சி மண்டையில ஏறுற மாதிரி என் மண்டையில
அண்ணா வணக்கம். மைச்சின ஓட்டு இருந்தா மைச்சினத்துக்கு போட்டுருங்க. ஓட்டு ஓட்டு இருந்தா அண்ணா தேநீர் குடிக்கிற எல்லாத்துக்கும் வணக்கம். ஒரு வாய்ப்பு கொடுங்க. நான் தான் வேட்பாளர், சரிங்களா? கன்ஃபார்மா சொல்லுங்க. பெரிய நீங்க என்ன பேசணும் வாங்க. அறிவிக்க சொல்லணும் இல்லையாப்பா? ஒரே ஒரு ஒருத்தர் போய் பெரிய
தேசிய தலைவன் மேலத்தை பிரபாகரனின் தம்பி ஆரம்பத்திலிருந்து அவர் பெருசா வந்தோட இந்த பெரியார் ஒரு டாபிக் எடுத்தாரு
மாதிரி ஆயிப்போச்சு.
உண்மையதான் சொன்னீங்க. அந்த
பார்த்தீங்களா,
ஐயா உண்மைதாங்க ஐயா.
இதுலதான் இருக்காங்க, அந்த ட்ராக்ல தான் இருக்காங்க.
பயங்கரமான வளர்ச்சி.
அப்ப அவரு
அண்ணன் பேசுனது ஐயா, அவர் பேசுறது அண்ணன் பேசுனது.
இல்ல, இந்த மண்ணுலனா தீரன் சின்னமலை இல்லையா,
அது சொல்றது பார்த்தீங்களா, அது எதுவும் நான் சொல்ல கிடையாது. அவர் என்ன
அதான்
பழனிநாயகர் இல்லையா, திருப்பூர்
சொல்றாரோ அதை நான் சொல்றேன்.
அந்த உண்மையை சொல்ல வேற ஒண்ணும் அவரா சொல்லல, இருந்ததை சொல்றாரு வேற ஒண்ணும் இல்ல.
இல்லையா? ஆஹ் ம் ஆஹ் அவங்கள சொல்லாம இவரை மட்டும் சொல்லும்போது அவர் செஞ்ச தவறுகள் அவதூறுகளை தானே எடுத்து சொல்றாரு.
கொஞ்சமா ஆக்கி விட்டாங்க. அதையெல்லாம் நம்ம தான் மாத்தணும்.
அப்ப அதை வந்து தெரிஞ்சாதானே இதா இருக்கும்.
இன்னொன்னு கவனிச்சீங்களா? அவர் ஈரோடுங்கிறதுனால ஈரோடு அவங்களுக்கு சொந்த மாதிரி தான் தாத்தா இருக்காங்களா?
அதான் நினைக்கிறாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் காலஞ்சாயெல்லாம் வந்து அவ்வளவு பாடுபட்டு நெல்லு விளையிட்டு இவ்வளவு பண்ணிட்டு அதை வந்து குப்பமேடாக்கி இருக்காங்க.
காலம் முழுவதும் அப்படி ஆயிருச்சு. ஆஹ் அதை உடைச்சு தள்ளிட்டாரு.
இப்ப இவ்வளவு வேலையும் நம்ம செய்யறதா இருக்கு. நம்ம மொத்த எதிரிய
மத்த மாவட்டத்துக்காரங்க கூட என்ன நினைப்பாங்க, ஓ பெரியார்னு பெரிய
ஐயா ஐயா நம்ம திருப்பூர் குமரன் யாருங்க?
பெரியாருன்னு நினைச்சிட்டாங்க. ஆமா.
நம்ம திருப்பூர் குமரன் யாருயா?
ஆஹ்
அவ எல்லாருமே
அதான் பார்க்கணும்.
அதாவதுங்க பெரியார் வந்துங்க கடுமையான உழைப்பாளி.
நின்றுட்டாங்கல்ல கலக்கம்.
ஆனா அவர் ஒரு கூட்டத்துக்கு காசு நிற்காது.
ஆஹ்
ஆனா புகைப்படம் எடுக்கிறதுன்னா காசு வாங்குவாரு.
அந்த காலத்துல வந்துங்க டெய்லியுமே வந்து ஏதோ ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து பேசுவார்.
அப்ப புகைப்படம் எடுக்கிறேன்னா அப்பவே காசு வாங்குவாரு.
ஆனா பேசி முடிச்சோன்னே அவர் கூலி தரணும்.
ம் ம் மக்கள் சேவை இல்லை, மக்கள் சேவை கிடையாது.
அவருக்கு அது தொழிலத்தம் பண்ணி இருக்கிறாரு. அதெல்லாம் வந்து சும்மா இல்லை.
அதை தாண்டினா நம்மளை போல உண்மையா இல்ல.
அவரும் வருமானத்தை பார்த்துருக்கிறாரு.
அப்ப நம்ம தான் வெல்லணும் இந்த மண்ணுல. இது வரைக்கும் அடிமையாக்கிட்டீங்க, நாங்க இப்ப விழிப்படைஞ்சிட்டோம், அவ்வளவுதான்.
அவர் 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 பேசுனது வந்து seeman பேசுனது வந்து நல்லா மக்கள்கிட்ட இதாயிடுச்சு.
நமக்கான நம்ம தான் வாங்கிக்கணும்.
சொத்தை காப்பாத்துறதுக்கு நீங்க அவ்வளவு வேலை செய்யும் போது நான் காலங்காலமா சம்பாதிச்ச எங்களுக்கு எவ்வளவு வலி இருக்கும்.
சாயங்காலம் மீட்டிங் இருக்குங்க சாயங்காலம் இங்க மீட்டிங் இருக்குன்னு சொல்லி
அதுதானே
சாயங்காலம் மீட்டிங் இருக்குண்ணே, அண்ணன் பேசுறாப்புல எந்த இடம் சொல்லுங்க.
அண்ணன் பேசுறாரு
பெரிய பெரிய
ஆமா, இன்னைக்கு நான் டெய்லி பேசிட்டு தான் இருக்காரு.
இங்க சம்பத் நகர்ல தாங்கண்ணா மீட்டிங். அதான் இங்கதான் இல்ல, சம்பத் நகர்ல தாங்கண்ணா மீட்டிங்.
டெய்லி சாயந்தரம்
எல்லாத்துலயும் ஓட்டு போட சொல்லுங்க உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும்.
இங்கதான்க்கா, அடுத்த தெரு தான்.
ஒரு நாள்
ரெண்டாவது பாட்டுங்கன்னா மைக் சின்னம்.
ஒரு ஏழு மணிக்கு அங்க வந்துருங்க.
நல்ல மக்கள்கிட்ட வந்து
ஐயா அண்ணன் இன்னைக்கு இரவு சம்பத்தார் பேசுவார்.
அதான் அதான் வராங்க.
ஏழு மணிக்கு வந்துருங்க.
பெரியாருங்கிற வார்த்தையை பேச ஆரம்பிச்சாரு பார்த்தீங்களா, ஓட்டு வந்து
எந்த அட்ரஸ் இருக்கா அக்கா?
கண்டிப்பா.
கொடுத்தா
ஏன்னா மக்கள்கிட்ட வந்து பரவாயில்ல ஒருத்தனா சொல்றாங்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற முடிவு.
ஆமா சரிண்ணே, எல்லாத்துக்கும் சொல்லுங்க, சந்திப்போனே.
ஏன் நம்ம தான் நம்ம தான் நமக்கான அரசியல் நம்ம தான் பார்க்கணும்.
அதனால கோரிக்கை
தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லுங்கண்ணா.
போலக்கா
கண்டிப்பா
சரி, வாங்க.
வீட்டுல அக்காங்க சொல்லுங்க.
எல்லாரும்
போட்டு விடுங்க, ஒரு சீட்டு மாத்துங்க. போட்டு விடுங்க, மீதி நான் பாத்துக்கிறேன். உங்களுக்கான கோரிக்கைகள் இருந்தா ஸ்கேன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஏதாவது கோரிக்கை இருந்தா ஸ்கேன் பண்ணுங்க.
ஐயா ரெண்டாவது பண்ணுங்க, மைக் சின்னங்கய்யா.
இந்த மாதிரி எல்லாரும் வந்து வேலை செய்வோம், அது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஒரு வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா? எல்லாருக்குமே சேர்ந்து ஒரு நல்லதை பண்ணல. இது ஈரோடு கிழக்கு முதல் வெடிக்கும், கிழக்குலதான் வெடிக்கணும், சரிங்களா? போயிட்டு வரேன்.
மைக் சின்னத்துல போடுங்க, மைக் சின்னத்துல போடுங்க, சீமானுக்கு வாய்ப்பு கொடுங்க.
இல்லையா இருந்தாலும் ஞாபகம் வச்சுக்கிட்டோம் சொல்லியிருக்கோம்.
சொல்லுங்க.
உங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்காவது சொல்லுங்க. உங்க வாங்க அவங்கள போட வச்சு
ஒரு ஒருத்தரையாவது
ஒருத்தர் ஒருத்தரையாட்டும் போட வை.
அதே போல ஏதாவது கோரிக்கை இருந்தாலும்
சொன்னீங்கன்னா அக்கா எப்ப வேணா வந்து
அடுத்து எங்க உள்ளூர் தம்பிங்க எங்க போகணும்?
எந்த வழி எந்த வழி என்னன்னு பார்த்து சொல்லுங்க.
வழி வழி
வாங்க.
இப்படி ஒரு நல்ல வேட்பாளர்
தம்பி வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வாய்ப்பு கொடுங்க. சரிங்களா? எல்லாத்துக்கும் சொல்லுங்க, உறவுகள் நண்பர்கள்லாம் மாற்றம் வ- வந்தே ஆகணும், வேற வழி இல்லை. சரிங்களா? சரி.
மைக் சின்னே ரெண்டாம் நம்பர் பட்டனே எல்லாத்தையும் சொல்லுங்க. நீங்க போடுறது பத்தாது, எல்லாத்தையும் போட வைங்க. சரிங்களா?
எப்ப ஏதாவது கோரிக்கைனாலும் என்னை அழைக்கலாம்.
ஓகே.
எந்த புகாரும் நீங்க கேட்கலாம், அதான்.
சரிங்க, கேட்கலாம். ஓகே.
ஏதாவது கோரிக்கை இருந்தா ஸ்கேன்
சின்ன பையன் எங்க அவங்க வெயிட்
நம்ம அவங்க கூட ஓட முடியும். வச்சுட்டோம்னா அதை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம்
தண்ணி வேணும், தண்ணி.
போலாங்களா? இல்ல, இருக்கிற சிக்கல் என்னன்னா வந்து சட்டமன்றத்துல பேசுறதுக்கு தான் ஆள் இல்லை. நான் பள்ளிக்கூடத்து ஆசிரியரா வேலை பார்த்தேன், நகரத்துல. ஆஹ் மூணு ஆண்டு என்னோட மாணவர்கள் அங்க வரைக்கும் இருக்காங்க, முப்பத்தஞ்சு இருக்கிறாங்க, நேரு எல்லாமே. ஆனா அவங்க வா- ஆசிரியர்கள் நிறைய இருக்காங்க. ஆனா இங்க இங்க வந்து பேசுறதுக்கு தான் ஆள் குறைவா இருக்கு. நான் இல்ல, நான் இங்க பக்கம் தான், ரோட்டுக்கு பக்கம் தான்.
அம்மா போட்டோல நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு இருக்கிறேன்.
ஈரோடு எம்பி வேட்பாளர் நீங்க பத்தொன்பது வயசு இப்பவே நாற்பதாயிரம் ஓட்டு எனக்கு மக்கள் நீங்க செலுத்துனீங்க.
நான் பேசுறது பிரச்சாரத்துக்கு. சரி கொண்டு
அப்ப அவங்க தொடர்ச்சியா நாங்க நிக்கிறோம். ஆனா வெற்றி வந்தாதான் நம்ம செயல்படுத்தி பார்க்க முடியும். அம்மா
சரி,
என்னோட கோரிக்கைகள் என்னன்னாலும் நீங்க வாட்ஸ்அப்
மைக் சின்னக்கா ரெண்டாவது பட்டனு seeman நகர் வாய்ப்பு கொடுங்க.
பெரிய அந்த இது வச்சுக்கலாம், அந்த கைப்பிடி இருக்கும்ல, அந்த ஈஸியா இருக்கும். அம்மா
வரும் வரும்.
ரெண்டாவது பட்டன் ஐயா seeman
பாருங்க.
ரெண்டாவது பட்டன் ரெண்டாவது பட்டன் மைக் சின்ன வாய்ப்பு கொடுங்க seeman.
சொல்லுங்க, ஏன்னா உங்களால தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியுங்க.
சரி, உங்களுக்கு ஒரு ஆதரவு.
ஏதோ போட்டீங்களா இல்லையா?
இங்க போடவே இல்லை எனக்கு.
போடல.
அங்க தானுங்க, அங்க.
அது அங்கேயே போடுங்க. அந்த பள்ளிக்கூடம் அந்த பள்ளிக்கூடத்துல வருங்க, மாணிக்கமலை வருது இதுக்கு. சரிங்களா?
அப்படிங்களா?
ஆமா, போட்டு விடுங்க. ரெண்டாவது பட்டன் மைக்கு.
மைக் சின்ன
பிப்ரவரி அஞ்சு உங்க பள்ளிக்கூடத்துல பக்கத்துல இருக்கிற பள்ளிக்கூடத்துல போய் போட்டுடணும். போடாம விட்டுறாதீங்க.
ஏங்க நான் போட விடுவேனா என்னங்க?
ஆ சரி, ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கெல்லாம் சேர்ந்து அண்ணன் பேசிட்டு இருக்காருங்க.
seeman
சீமான
சீமானுக்கு வாய்ப்பு கொடுங்க.
அரசு தொழில் எல்லாமே அரசு தொழில்,
பெரிய வளசு பள்ளிக்கூடத்துல தான் வருங்க ஐயா.
வாங்க வாங்க வாங்க.
அம்மா மைக்குன்னா வாய்ப்பு கொடுங்க.
ஐயா, பெரிய வளசு பள்ளிக்கூடத்துல தான் வரணும்.
இந்தாங்க. ரெண்டாவது.
அ- அட்டை என்ன அட்டை
என்னாச்சு மக்கள் வந்து அப்படி இருக்காங்க பின்னாடி ஆளுலே காணோம்.
அப்புறம் பத்திரம் பள்ளிக்கூடத்துல வரும்.
தனியாக
எவ்வளவு
பெரிய வளசு ரெண்டு பள்ளிக்கூடத்துல ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்துல வரும்.
இருக்கிற வரப்ப ஆளுங்க.
ஆமா, வேற எங்கேயும் வராது.
நீங்க போய் கேட்டு போட்டுருவேன்.
வாங்க வாங்க, டைம் ஆகுது, ஒரு மணி வரைக்கும் தான்.
இங்க இங்க நீங்க இந்த பக்கம் வருங்க, இந்த பாப்பா நீங்க இந்த பக்கம் வாங்க வாங்க, இந்த பக்கம் நான் பேச முடியும்.
முன்னாடி போய்
சரிங்களா? சரி, நான்
அக்கா ஆசிரியர், ஆசிரியருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
எப்போ எதுனாலும் கோரிக்கைனாலும் வைக்கலாம். என்னோட ஸ்கேன் பண்ணாவே வாட்ஸ்அப்புக்கு போயிடும். கோரிக்கைகள் இருந்தாலும் வைங்க. ஏன்னா இப்போ கூட சொல்ல முடியாமல் இருக்கலாம். நீங்க கேட்டு என்னை வெற்றி பெற வச்சு போய் சட்டமன்றத்தில் குரல் கொடுக்கறதுக்கு இந்த கோரிக்கைகள்லாம் தேவையா இருக்கு.
பள்ளி மாணவர்களுக்கு பாடம் எடுத்தாங்க, இப்போ மக்கள் எல்லாத்துக்கும் பாடம் எடுத்துருக்கோம். சரிங்களா?
அம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா. உங்க ஓட்டு மைக்கு தான்.
மைக் மைக் நாம் தமிழர் மாற்றம் வேணுங்கள?
மைக் சின்ன
சரி, சரி. எதா இருந்தாலும் ஸ்கேன் பண்ணி அனுப்புங்க. நான் எடுத்துட்டு போய் சட்டமன்றத்தில் பேசிக்கிறேன்.
ஒரு முறை வாங்கி கொடுங்க.
நம்ம பெரிய மனுஷங்களா நம்ம வீடு மேலதானா? சரி சரி. ஆனா சீமான் எல்லாம் தெரியும். ரெண்டு மணிக்கு வாங்க.
நான் ரெண்டாவது பட்டன்
மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க, சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
எந்த கோரிக்கையா இருந்தாலும் எனக்கு ஸ்கேன் பண்ணி அனுப்புங்க.
பார்த்து போங்க, பார்த்து போங்க.
அண்ணா சாப்பிட்டு இருக்கிற அண்ணா அக்கா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு வாய்ப்பு கொடுங்க. வந்துருவாங்க. ஏதாவது தேவைகள் இருந்தால் ஸ்கேன் பண்ணி கோரிக்கையில் அனுப்புங்க.
ரெண்டாவது பட்டனுங்க மைக் சின்ன சீமானுக்கு வாய்ப்பு கொடுங்க.
வேண்டிய பணிகள் இருக்குல்ல, அங்க இருக்கிறதே நான் திரும்ப வாய்ப்பு கொடுங்க.
ரெண்டாவது பட்டனுங்க மைக் சின்ன சீமானுக்கு வாய்ப்பு கொடுங்க.
அதாவது நண்பர்கள் உங்களுக்கு இருக்கிற அதுக்கான வாய்ப்பு
ரெண்டாவது பட்டனுங்கன்னா மைக் சின்ன சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
நம்ம தொழிலையாவது நம்ம காப்பாத்துவோம்ல இந்த மண்ணுல.
ஐயா பார்த்துக்கலாம். அம்மா ஐயா.
நம்ம எத்தனை நாள் போராடிட்டே இருக்கிறது?
கார்த்திகை வேலைக்கு வேலைக்கு போயிடுச்சா? சரி, கார்த்திகை வந்தா நான் வந்துட்டு போகணும்னு சொல்லுங்க. மோகனா வந்துட்டு போகணும்னு சொல்லுங்க.
நம்ம பிள்ளை நம்ம உங்களுக்கு தெரியும் எதை இருக்காப்புல, எதுனாலும் நீங்க வந்து எனக்கு
தெரியல கண்ணா, இங்க கார்மெண்ட்ஸ் வச்சிருந்தேனே, கார்த்திகை கிட்ட வேலை செஞ்சுச்சு.
அம்மா எப்படிமா உங்களுக்கு தெரிஞ்சவங்க வெற்றி பெற்றா ஏதாவது நீங்கள் உரிமையோட கேட்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி உங்கள் வீட்டு பிள்ளை வெற்றி பெற்றா நல்லது, பார்த்துங்க.
கண்டிப்பா போட்டுருங்கக்கா.
ரெண்டாவது பட்டனுக்கா
கோரிக்கைகள்
கார்த்திகை வந்தா கார்த்திகை கொடுத்துருங்க, போட சொன்னு சொல்லிடுங்க. மைக் சேர்ந்து போட்டுருங்க. ரெண்டாவது பட்டனுக்கா.
ரெண்டாவது பட்டனுக்கா ரெண்டாவது பட்டனு மைக் சின்ன மைக்
எந்த கோரிக்கை நீங்கள் இவங்ககிட்ட கூட கேட்கலாம், இவங்ககிட்டயும் கேட்கலாம், நேரடியாக அந்த நம்பர்லேயும் கூப்பிட்டு கேட்கலாம்.
மக்கள்லாம் நிக்கிறாங்க.
நீங்கள்
அந்த நம்பர்லயே நீங்க கூப்பிட்டு எதுனாலும் உங்களுக்கு குறைய அக்கா சொல்லிடல நீங்க.
சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ரொம்ப நன்றிங்க. வீட்டில் இருக்காங்க ஐயாக்கெல்லாம் சொல்லுங்கள், தம்பிக்கெல்லாம் சொல்லுங்கள்.
எல்லாரும் சொல்லுங்க, பழைய சொல்லுங்க.
மாற்றத்துக்கான அரசியல்.
சரி வரேங்க்கா.
சரியா? ரொம்ப ரொம்ப நன்றி.
வீட்டில் பாப்பா தம்பி அண்ணன்.
சரிங்களா? இப்போ உங்களோட கோரிக்கை எந்த இதுனாலும் எனக்கு வாட்ஸ்அப்ல.
ரெண்டாவது பட்டனுக்கா ரெண்டாவது பட்டனு ரெண்டாவது பட்டனு
ஆமா, இன்னைக்கு பெரிய மனுஷன் வர்றாங்க, கண்டிப்பா வரணும். நான் பார்ப்பேன். எட்டு மணிக்கு வாங்க போதும். ஏன்னா அண்ணன் பேசுறது அப்பதான் பேசுவாங்க. சரியா? நீங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரலாம். அது சொல்றேன். நேரம் ஆயிடுச்சுன்னு நீங்க சொல்லக்கூடாதுல்ல.
ரெண்டாவது பட்டனுக்கா மைக் சின்னம் ரெண்டாவது பட்டனு மைக் சின்னம் சீமானுக்கு வாய்ப்பு கொடுங்க.
ஒரு
எனக்கு ஸ்கேன் பண்ணி அனுப்புவாங்க, அதை எடுத்துட்டு போய் இதில் போடுறேன். சரிங்களா?
மைக் சின்னத்துல போடுங்க. சீமானுக்கு ஒரு வாய்ப்பு.
நல்லா பிடிச்சு உட்காருங்க. ஓரமா இருக்கிற மாதிரி பிடிச்சு உட்காருங்க.
சரிங்க. ஈரோட யாரும் மாற்ற முடியாது. ஈரோடு ஈரோடு தான் மாற்றணும். நான் மாற்ற முடியாது. மாற்றணும்.
வாய் போன கண்ணே உங்களோட சிக்கலுக்கு ஸ்கேன் பண்ணி அனுப்புங்க.
செய்வார், உறுதி செய்வார்.
சிக்கலா இருந்தாலும் அதை நான் வரேங்க.
வாங்க.
மற்ற
நிறைய பேர் ஒரு மாற்றம் கொண்டு வாங்க.
அவர் யூபிக்கு தான் ஓட்டுருக்காங்க இங்கிருந்து வா. சரிங்களா? இடத்துல இருந்து ஒரு தொழில் செய்யறத பெண்ணா உண்மையாக நான் பெருமைப்படுறேன். சரிங்களா? உங்களுக்கான சிக்கல்கள் கோரிக்கை இருந்தால் ஸ்கேன் பண்ணி அனுப்பலாம். நீங்க எப்பனாலும்
என்ன ஒரு பிரச்சனைனாலும் நீங்க தகவல் சொல்லுங்க, அவங்க உடனே வந்து உங்களுக்கு அது
எப்பனாலும் சரிங்களா? போயிட்டு
ஆ, கண்டிப்பாக போடுங்கக்கா.
நான் இங்க நவரசம்பள்ளியில ஆசிரியரா வேலை பார்த்தேன். ஆனா அங்க ஆசிரியரா வகுப்பு இருக்கிறத விட இங்க தேவை இருக்கு. சில வேலைகள் செய்ய வேண்டியதா இருக்கு. சட்டமன்றத்துல போய் பேச வேண்டியதா இருக்கு. அதனால உங்களுடைய வாக்குகள் வலிமையானது, சிந்திச்சு கொடுங்கன்னு உரிமையோட கேட்டுக்கிறேன். எப்பனாலும் நீங்க என்னை தொடர்பு எடுக்கலாம். ஏதாவது கோரிக்கை இருந்தா கூட ஸ்கேன் பண்ணி அனுப்பலாம்.
ரெண்டாவது சின்னம்மா, ரெண்டாவது சின்ன மைமானுக்கு வாய்ப்பு கொடுங்க, seeman வாய்ப்பு.
அன்னைக்கு வீட்டுல அவர்கிட்ட சொல்லுங்க. ஆ சரி. அண்ணனுக்கிட்டே சொல்லுங்க. வந்து போன வேட்பாளர் சொல்லுங்க. போயிட்டு வரட்டுங்களா?
ரெண்டாவது ரெண்டாவது பட்டனுங்கம்மா, மைக் சின்ன சீமானுக்கு வாய்ப்பு கொடுங்கம்மா, வாய்ப்பு
நீங்க எதுனாலும் எப்பனாலும்
ஒரே ஒரு வருஷம் மட்டும் ஒரு ஆட்சி கொடுங்க, அவ்வளவுதான்.
எப்பனாலும் அழைக்கலாம். நீங்க அண்ணன்கிட்டே சொல்லுங்க. வந்து ரெண்டாவது பட்டன் மறக்காம போட்டுருங்க. அதான் போட சொல்லியிருந்தேன்.
வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க.
மக்களுக்கு சிந்திக்க வைக்கிறோம். அதுக்கு மீறி அவங்களோட முடிவு தான்.
எலெக்ஷன் வந்துச்சுன்னா அந்த மாதிரி நம்ம பாவலா பண்ணிடுறோம். ஆனா அது நடைமுறை கொண்டு வர மாட்டேங்கிறது.
ஆனா இல்ல, இப்ப எங்கள்கிட்ட அதிகாரமே இல்லை. நீங்க பாருங்க, அதிகாரம் கொடுத்து பாருங்க, நான் எப்படி செய்வேன்னு அதுக்கப்புறம் சொல்லுங்க.
எனக்கு பேச்சு திறன் இருக்குது, அதிகாரம் இல்லை. அந்த மாதிரி தான் உங்களுக்கு ரியல் தான்.
ஆஹ் ஆஹ் கொடுத்தோம்னா கண்டிப்பா நான் செய்வேன். ஏன்னா நான் லட்சியத்தோட தான் வந்திருக்கேன். இப்ப நான் நினைச்சிருந்தா என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களுக்கு நான் இப்ப சொல்ற ஒரு கருத்து சொல்றேன், வாக்குக்காக இல்ல. எனக்கு சம்பளம் நல்லா வந்துச்சு, எனக்கு பூர்வீக சொத்து விவசாயம் மூலம் வருது, தொழில் மூலம் வருது. ஆனா ஏன் நான் வர்றேன்னா இதெல்லாம் வந்து நிம்மதி இல்லைன்னு எனக்கு தெரியும். என் குழந்தை நாளைக்கு நல்லா இருக்கணும்னா உங்களை போன அன்பா பேசுற இந்த சமூகம் நல்லா இருக்கணும், தெருவுல பாதுகாப்போட போகணும். இன்னைக்கு அவன் பன்னெண்டு வயசு ஆச்சு, அவங்க பத்து வயசு வரும்போது ஒரு நல்ல சமூகத்துக்கு நான் போராடுறேன்.
மாற்றம் வரணும், மாற்றம் வரணும், மாற்றம் வரணும், மாற்றம் வந்தா தான் மாற்றம் வரும், வரும், கண்டிப்பா வரும்.
எல்லாத்துக்குமான ஒரு போராட்டம் தானே.
சரிங்க.
தனிச்சு நிக்கிற ஒரு கட்சி seeman அண்ணன் நாம் Tamilar Katchi தான் கூட்டணி இல்லை. அப்ப நம்மளால செயல்படுத்த முடியும்.
மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ரெண்டாவது
சரிங்களா? நீங்க பேசுவாங்க, சட்டமன்றத்துல போய் பேசுவேன். இல்லைனாலும் நீங்க கூப்பிட்டா வந்து வாங்க.
மைக் சின்னத்துல போடுங்கம்மா. ரெண்டாவது பட்டன் மைக் சின்னம். சீமானுக்கு ஒரு வாய்ப்பு
எதுவும் கேட்காதுடா, அங்க பக்கத்துல போய் இருக்கலாம்.
ரெண்டாவது பண்ணுங்கய்யா, மைக் சின்ன வாய்ப்பு கொடுங்க.
போடுங்க. ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுங்க.